ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து ரெண்டு திரைப்படம் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து ஹெச் வினோத் இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்த ஜனநாயகன். இரண்டாவது திரைப்படம் வந்து சுதா கொங்கரா இவங்க இயக்கத்தில் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கும் பராசக்தி. இந்த ரெண்டு திரைப்படமும் வந்து பொங்கலுக்கு வந்து போட்டியாக வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து தளபதி ரசிகர் எல்லாருமே வந்து ஜனநாயகன் திரைப்படத்தை வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி நடை போட வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதேமாரி வந்து குறைஞ்சது வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணி தமிழ் சினிமாலே வந்து தளபதி விஜய் தான் நம்பர் ஒன்று இடத்துக்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஆரவாரம் வந்து காத்துட்டு இருக்காங்க கடைசி படம்னால வந்து. இரண்டாவது வந்து நம்ம பராசக்தி திரைப்படம், சிவகார்த்திகேயன் வந்து அமரன் திரைப்படம் வந்து பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றுச்சு. அதனால வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து சிவகார்த்திகேயன் ரசிகர் எல்லாருமே வந்து ஆரவாரம் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தான் சொல்லணும். அதேமாரி வந்து சிவாஜி கணேசன் மாதிரி வந்து கெட்ட போட்டு நம்ம சிவகார்த்திகேயன் நடித்ததுனால வந்து கண்டிப்பாக வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து வரவேற்பு வந்து அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து என்னதான் நடக்க போனதெல்லாம் பொங்கலுக்கு வந்து ரெண்டு பேரும் வந்து போட்டி போட்டு நடிக்கிறாங்க அப்படின்னு ரசிகர் எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து சிவகார்த்திகேயன் வந்து திரைப்படம் வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அப்படி வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக வந்து தளபதி விஜயோட மோதுன்னு தான் எல்லாருமே வந்து ஆசைப்படுவாங்க. அதேமாதிரி வந்து தளபதி விஜயோட கடைசி படம் வேற. அதனால வந்து கண்டிப்பாக வந்து சிவகார்த்திகேயன் படம் வந்து பொங்கலுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யாரெல்லாம் வந்து எந்த திரைப்படத்தை வந்து பார்க்கணும்னு வெயிட் பண்ணிருங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து நான் வந்து தளபதி விஜயோட ரசிகன். அதனால வந்து ஜனநாயகன் திரைப்படத்துக்கான வந்து மரண வெயிட்டிங்கில் இருக்கேன். சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ எந்தெந்த திரைப்படத்தை பார்க்க வெயிட் பண்ணுங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு திரைப்படம் வந்து போட்டியாக வந்து பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வந்து வரவேற்கிறதுக்கு யாரெல்லாம் வந்து காத்துட்டு இருக்காங்களோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து தளபதி வந்து நம்ம சிவகார்த்திகேயன் வந்து கோட் திரைப்படத்தில் வந்து துப்பாக்கி கொடுத்துப்பாரு. அதனாலே வந்து எல்லாருமே வந்து விஜய் ரசிகர் எல்லாருமே வந்து சிவகார்த்திகேயன் ரசிகராக வந்து மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து இந்த ரெண்டு திரைப்படத்துக்கும் வந்து செம்ம போட்டியாக இருக்குன்னு போது வந்து எல்லாருமே வந்து அவங்களோட காத்துட்டு இருக்காங்க. இதை பார்க்க யாரெல்லாம் வெயிட் பண்ணல கீழே கமெண்ட் பண்ணுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி ரிவ்யூ வேணா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Bye friend.